Hi friends, இன்றைக்கி நம்மளோட Shazana's Veetu Sapadu சேனலில் potato fry தான் பண்ணியிருக்கோம். இது எப்படி ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரே ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வாங்க நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இதில் வந்து கடுகு பருப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணு உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதை நல்லா கிண்டி விடலாம். உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் மாவு உருளைக்கிழங்குல பண்ணினீங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து இந்த நறு நறுன்னு இருக்கும் கிழங்கு, அது மாதிரி வாங்கி பண்ணுங்கள். அப்போ நல்லா ஃப்ரை வந்து நல்லா இருக்கும் உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து. இது நல்லா அப்படியே வேகட்டும். கொஞ்ச நேரம் வெந் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து பாதி வெந்துருச்சு. இதில் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுலாம், எல்லாமே எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி. இப்போ மிளகாத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வரணும். இன்னும் கொஞ்சம் வேக விடலாம் அது வரையும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.